நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வம், sasikala, டிடிவி தினகரன் மாதிரி அதிமுக விட்டு வெளியில போனவங்களை மறுபடியும் கட்சிக்குள்ள சேர்க்கணும், அதிமுக ஒருங்கிணையணும் அப்படிங்கிற குரல்கள் கடந்த சில நாட்களா அதிமுகவுக்குள்ள எழ தொடங்கி இருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி நடத்திக்கிட்டு இருக்கிற தொகுதி வாரியான ஆலோசனை கூட்டங்கள்ல நிர்வாகிகள் இந்த விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதிமுக ஒருங்கிணைஞ்சாதான் நம்ம தோல்வியை தடுக்க முடியும், தொடர்ச்சியான தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இவங்களையெல்லாம் கட்சிக்குள்ள சேர்த்து கட்சியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிற கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி நிர்வாகிகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி எப்படி ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி பிரதானமா இருந்தது. ஏன்னா இவங்களையெல்லாம் வெளியில அனுப்பிட்டு தான் அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையா எடப்பாடி பழனிசாமி உருவாகி இருந்தார். திருப்பி இவங்கெல்லாம் உள்ள வந்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை கேள்விக்குறியாகும். அவங்களுடைய ஆதரவாளர்கள் உள்ள வரும்போது எடப்பாடி பழனிசாமியை நம்பி இந்த கட்சிக்குள்ள இருந்தவங்களினுடைய இடமெல்லாம் கேள்விக்குறியாகும் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இவங்களெல்லாம் சமாளிக்கிறதுக்கு ஒரு யுக்தியை கண்டுபிடிச்சிட்டாரோ அப்படின்னு கேட்குற மாதிரி சில விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்க தொடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், sasikala நேரடியாக இல்லைனாலும் சசிகலாவுக்கு பின்னாடி இவங்க மூணு பேரும் பாஜகவினுடைய சொல் கேட்டு நடக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ச்சியாக பேசப்படுது. ஓபிஎஸும் டிடிவியும் பாஜகவினுடைய கூட்டணியில தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தொண்டர்களுக்கு பாஜக கூட இருக்கிற கூட்டணி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்த செப்டம்பர் மாதம் அதிமுக பாஜக கூட்டணி எடப்பாடி பழனிசாமி முறிச்சிருந்தார். தொடர்ச்சியா அதிமுகவும் பாஜகவும் வெவ்வேறு திசையில பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களவை தேர்தலையும் நிலவரம் அப்படியா தான் இருந்தது. இப்படியான ஒரு சூழல்ல ஏற்கனவே அதிமுக தொண்டர்களுக்கு பாஜகவை பிடிக்காது. பாஜகவுக்கு நெருக்கமா இருக்கிற ops, டிடிவி, sasikala இவங்களையெல்லாம் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படிங்கிற குரல்களை பாஜகவை வச்சு எடப்பாடி பழனிசாமி ஈடுகட்ட முனைஞ்சிருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சமீபத்துல மோடி அரசினுடைய மூன்றாவது மோடி அரசினுடைய முதல் பட்ஜெட் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதுக்கு எதிர்கட்சிகள் கிட்ட இருந்து பயங்கரமான எதிர்ப்பு வந்திருந்தது. இந்த பட்ஜெட் சரியான பட்ஜெட் கிடையாது, இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, தமிழ்நாடுங்கிற பேரே சொல்லப்படலை, எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்களை ஒதுக்கி இருக்காங்க, ஆந்திரா பீகார் மாதிரியான மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இந்த பட்ஜெட்டை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. இதே டோன்ல இந்த அளவுக்கு வீரியமா இல்லைனாலும் இதே டோன்ல அதிமுகவும் பேச தொடங்கியிருக்கு. இந்த பட்ஜெட் வந்த அன்னைக்கு மாலைக்குள்ள எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்து என்னென்ன திட்டங்கள் இல்லை, இந்த பட்ஜெட்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு, செக்டார் வைஸா இந்த பட்ஜெட் என்னென்ன சொல்லியிருக்கு, என்னென்ன சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் பட்டியல் போட்டு இந்த பட்ஜெட் தமிழ்நாட்டுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். அதற்கு அடுத்ததா இன்னைக்கு தொகுதி அந்த பொறுப்பாளர்கள் கூட்டம், நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்சிட்டு வெளியில வந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியும் இதே விஷயத்த சொல்லியிருக்கார்.
அதிமுக வந்து தன்னுடைய கண்டனத்தை மத்திய அரசுக்கு பதிவு செய்கிறாங்க, இந்த மாதிரி பட்ஜெட்ல தமிழ்நாட்டை ஒதுக்குனதுக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ops, டிடிவி இவங்க ரெண்டு பேரும் இந்த பட்ஜெட்டை வரவேற்றிருக்காங்க. இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கான பட்ஜெட் இது அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்கார். ஓபிஎஸும் வந்து இது நல்ல பட்ஜெட் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கார். இதோ இதுக்கு மேல டிடிவி சொல்லியிருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற விஷயத்த டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறாரு. இதுவுமே வந்து ஒரு கவுண்டர் அட்டாக்காக தான் பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் அதிமுகவினுடைய நிர்வாகிகள் இவங்களெல்லாம் கட்சிக்குள்ள சேர்க்கணும் அப்படிங்கிற குரல்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றதையும் முன் வச்சு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியை கையில எடுத்து ops, டிடிவி, sasikala இவங்களை கட்சிக்குள்ள சேர்க்கறதுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற குரல்களை எடப்பாடி பழனிசாமி ஈடுகட்ட முனைஞ்சிருக்கிறார். ஏற்கனவே கட்சிக்கு வெளியே உள்ள அரசியல், அதாவது திமுகவுக்கு எதிரான அரசியல்ல சிறுபான்மையினுடைய வாக்குகளை பெறுறதுக்கு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி எடுக்க ட்ரை பண்ணார். ஆனா அவரே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், சிறுபான்மையின மக்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்பல, ஓவர் திமுக அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை இன்னும் நம்ப தொடங்கலை, இல்லை ஒரு எதிர்பார்த்த அளவுக்கான வாக்குகள் கிடைக்கல அப்படிங்கிறதா ஒரு நிலைமை இருக்கு. இப்போ அதே மாதிரியான ஒரு வியூகத்தை கட்சிக்குள்ள பயன்படுத்தி கட்சிக்குள்ள இவங்கெல்லாம் வரவிடாம தடுக்கிறதுக்கான வேலைகளை எடப்பாடி பழனிசாமி செய்ய ஆரம்பிச்சிருக்கார். இது அவருக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு புள்ளி தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய அளவில் கை கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பாஜக கூட ஒரு நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூட்டணியில இருந்தது. அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் பல மாநில உரிமைகள் பறிபோச்சு அப்படிங்கிற விமர்சனங்கள் எல்லாம் இன்னும் உயிர்ப்போட இருக்கிறது. பாஜக வந்து எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்கிறார் அப்படிங்கிறத மக்களை வந்து நம்ப மக்கள் வந்து மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரல. அந்த நம்பிக்கை அதிமுக தொண்டர்களுக்கு வருதா? பாஜகவை வந்து எடப்பாடி பழனிசாமி தான் எதிர்ப்பாரு, ops, sasikala, டிடிவி இவங்கெல்லாம் திருப்பி கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா திருப்பியும் வந்து நம்ம பாஜக கூட கூட்டணிக்கு போற மாதிரி இல்லை பாஜகவுடைய பாஜகவுக்கு கீழே போற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி பக்கமே திரள்றாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.